எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB வந்து இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி வெளியிட்ட சுற்றறிக்கை, அதாவது அவங்க அந்த அதுவும் அப்புறம் வந்து SI exam எப்போ இருக்கும், தேர்தலுக்கு முன்னாடியே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருமா, முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சர்க்குலர் வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்காக போடப்பட்டதான். அது எதனால வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு முன்னக்கூட்டியே சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஓப்பன் கூட வந்து ஃபிசிக்கல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் தயாரா இருப்பாங்க. இது அவங்களுக்கு அஃபிஷியலாக சொல்லியாச்சு, நம்மளுக்கு இன்னும் அஃபிஷியலாக அதாவது வெப்சைட்ல எதுவுமே சொல்லலை. கிட்டத்தட்ட இது சொன்ன மாதிரி தான் இருந்தாலும் சில கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். அப்ளிகேஷன்ல வந்து ஏதாச்சும் எடிட்டிங் ஆப்ஷன் ஏதாவது கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டான்னு பதிஞ்சிருப்பாங்க, அவங்க வந்து சில ஏதாச்சும் மாத்துறதுக்கான இதாக இருக்கும். அப்புறம் வந்து 2 எக்ஸாமுக்கும் பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஓப்பனுக்கு பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அதை வந்து ரீஃபண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக அது வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ வந்து நம்மளுக்கு இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மந்த் எண்டில் சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நான் வந்து அந்த கேஸ் முடிஞ்ச அன்னைக்கே வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல வந்து போட்டிருப்பேன், ஆடியோ போட்டிருப்பேன். அது நம்ம குரூப்ல இருக்கவங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா அதுல வந்து நான் சொல்லியிருந்தது அதை தான் சொல்றேன். நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாசத்துல சொல்லி அதாவது மேக்சிமம் 60 நாள் கொடுக்க வேண்டியதா இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து 90 நாள் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு 60 நாள் கண்டிப்பா கிடைக்கும். அந்த 60 நாள் எப்போ வரும்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாசத்துல சொல்லிட்டாங்க அப்படின்னா நவம்பர் எண்டு இல்லை அப்படின்னா டிசம்பர் 1 இந்த மாதிரி தான் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருமா, அதாவது முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. என்ன அப்படின்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு சொல்லலைங்க, நான் வந்து ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது இந்த 2025 பேட்ச் வந்து எக்ஸாம் போஸ்ட்போன் ஆச்சு இல்லை, நான் அப்பவே சொல்லிட்டேன். எலெக்ஷனுக்கு முன்னுக்கூட்டி, அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து, அதாவது எலெக்ஷன் டேட்டு சொல்ற அந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து பிசிக்கல் வச்சு அந்த ப்ராசஸை அப்படியே ஹோல்டு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் போட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்படிதான் இருக்கும். இது நீங்க பாருங்க, கரெக்டா இருக்கும், இப்படிதான் இருக்கும். ஏன்னா 2023 பேட்ச் ட்ரைனிங் போனோம், அதுக்கான இன்னும் ரிசல்ட் இன்னும் வரல, தீர்ப்பு இன்னும் வரல. ஸோ அதுக்கான வேலைகள் இருக்கும்போது இது மேக்ஸிமம் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால வந்து இந்த 25 பேட்ச் வந்து அந்த ப்ராசஸ் முடிய போய் தான் இந்த 2025 பேட்சுக்கு வந்து உங்களுக்கு வந்து சர்க்குலர் விட்டுருந்தாங்க. இல்லைன்னா அது இவ்வளோ நாள் வரவே இல்லையா? ஏன்னா கோர்ட்ல கேஸ் முடிஞ்சிருச்சு, தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க அப்பீல் போறாங்களா அப்படின்னு. போர்டு சைடில் போற மாதிரி தெரியல. ஏன்னா இன்னும் இழுத்துட்டு தான் போகுங்க இந்த கேஸு. அதனால மேக்ஸிமம் போர்டு வந்து போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த பிஎஸ்டிஎம்ல இருந்து கொஞ்சம் வெளியே வரவங்க வேணா, அதாவது ஏற்கனவே போலீஸா இருப்பாங்கல்ல, அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த கேஸ் எவ்வளவு தூரம் நிக்கும்னு தெரியல. சரியா? சரிங்களா? அப்புறம் வந்து வேற நம்ம வந்து பிசிக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் ஒன்று போயிட்டு இருக்கு. சரிங்களா? அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இருக்கையில ரொம்ப குறைவான கட்டணம் தான் வச்சிருக்கேன் அதுல. ஏன்னா அதுல வந்து டைப்பிங் சார்ஜ் மட்டும் தான் வச்சிருக்கேன், வேற எதுவும் வந்து அதுல வைக்கல. சரிங்களா? அதனால விருப்பம் இருக்கவங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்ல வந்து அதாவது டெஸ்ட் ஷெடியூல் இருக்கு. அப்புறம் வந்து நம்ம யூடியூப் சேனலோட போஸ்ட்லையும் இருக்கு. நீங்க பார்த்துட்டு அதுல எப்படி ஜாயின் பண்ணுங்கிறது இருக்கும். அதுல பார்த்து நீங்க ஜாயின் பண்ணுங்க. லாஸ்ட் டேட்டு நாளைக்கு தான். சரிங்களா? Thank you.